K S D farm channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஹெச்எப்பில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி நல்ல இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடு, பெரும் பண்ணைகளுக்கெல்லாம் ஏற்ற மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை, விலை எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த HF வந்து இரண்டாம் ஈத்து, பல்லு வந்து புதுவாயின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பேக் வெயிட் கொண்ட மாடு, அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. ரெண்டு வேளையோட அந்த மாட்டோட கறவை திறன் எவ்வளோனா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வரலையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு நேரில் வந்து பாருங்கள், பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படின்னு நல்லா ரோஸ் மடி செட்டில் அருமையான மாடாக இருக்குதுங்க. நல்லா சைனிங்காக இருக்குது மாடு. பால் தாரையெல்லாம் அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்திருக்குது. சேலத்தில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனைகளை தெரிவிச்சிருக்கு. அப்படின்னு நல்லா வெள்ளம் கொம்பில் நல்லா குவாலிட்டியான மாடு, குவாலிட்டி ஹெச்அப்னு சொல்லலாங்க. இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடு. சொன்ன கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்கள் பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி நேரில் வந்து பாருங்கள், மடி செட்டை பாருங்கள், சுழித்தவரை பாருங்கள். மடி லூஸ் இருக்கிறதுக்கு இன்னும் பத்து நாள் டைம் இருக்கப்ப இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்திருக்குது. தொண்ணூற்றேழாயிரம் விலையை சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு ஒன்றுன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும்.